Signature சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைகள்ல ஏதோ ஒரு கீரை, முக்கியமாக இந்த புளிச்ச கீரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கொங்கோரா அப்படின்னு. அது வேறு மொழிகளில் இருந்தாலும் அதன் நம் தமிழ் மொழியாக புளிச்ச கீரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கீரை வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த கீரைக்கு ஒரு வசிய சக்தியும் நல்ல ஒரு பண ஈர்ப்பு சக்தியும் அந்த கீரைக்கு உண்டு. அது சிவந்த கலர் கொண்ட காம்புகள் கொண்ட அந்த கீரைக்கு இன்னும் அதிக சக்தி உண்டு. புளிச்ச கீரை அது உடம்புக்கு கால்சியம் நிறைய கொடுக்கும், விட்டமின் சி அதான் அந்த சத்து நிறைந்திருக்கும் அந்த புளிச்ச கீரை. அதை நீங்க வாரத்துல ஒரு நாள் இரண்டு நாள் பயன்படுத்தலாம். அடிக்கடி பயன்படுத்தாட்டா கூட அந்த வாரம் இரு நாள் பயன்படுத்தும் அந்த கீரை அது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் உங்களுக்கு மிக மிக நன்றாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நாட்கள்ல என்னென்ன பயன்படுத்தலாம், பயன்படுத்தினால் நன்றாக இருக்கும் அப்படின்னா சாம்பார், அவரைக்காய் பொரியல், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா. அப்பொழுது இந்த புளிச்ச கீரையும் நீங்கள் சேர்க்கும் பொழுது நன்றாக இருக்கும். அந்த புளிச்ச கீரையை அவிச்சு நீங்க கோமாதாவுக்கு கொடுத்தால் மிக மிக நன்றாக இருக்கும். பச்சையாக கொடுத்தாலும் உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். அந்த வெள்ளிக்கிழமை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உருளைக்கிழங்கு அவிச்சு நீங்க வெள்ளிக்கிழமை கோமாதாவுக்கு கொடுத்தாலும் மிக மிக நன்றாக இருக்கும். இப்படி சில வகைகளை கோமாதாவிற்கு அந்தந்த கிழமைகள்ல கொடுத்தா உங்க வறுமை நீங்கும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இது சொன்ன விஷயம்தான், திரும்பவும் உங்களுக்காக. அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில பெரும்பாலும் நான் வெஜிடேரியன் சாப்பிடுறதுனால நாம இந்த கீரையை எடுத்துக்கொள்வோமா வேண்டாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். இருந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமையில இருக்கிறதுனால சொல்லலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அகத்திக்கீரை. அகத்திக்கீரை கண்டிப்பாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உணவுல நீங்க சேர்த்து கொள்ளாவிட்டாலும் ஒரு பத்து அகத்திக்கீரைகளை உருவி நன்றாக கழுவி வாயில் போட்டு மென்று நீங்கள் நீரை குடித்தால் கூட அந்த தினத்துல அந்த கீரை உங்க உடம்புல போகும் பொழுது அது நன்றாக இருக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கும் உங்கள் உடம்பில் இருக்கும் அந்த ஓட்டங்களுக்கும் இந்த அகத்திக்கீரை நல்ல சக்தியை கொடுக்கும். அகத்திக்கீரையை வந்து ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு கீரையாகும். அந்த கீரையில நிறைய சூட்சமமான அம்சங்கள் நிறைந்திருக்கும். அன்று நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறத நீங்க கோமாதாவிற்கு கொடுத்தாலும் மிக மிக நன்றாக இருக்கும். வியாழக்கிழமையில் நீங்கள் கோமாதாவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வர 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 உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்ந்து போகும். நாள்பட நாள்பட பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை மட்டும் நீங்க அகத்திக்கீரை கோமாதாவுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. கோமாதா இளங்கன்று பசு, அதாவது கன்னி கன்னி பசு, கன்னி காளை, அடுத்து காளை மாடு, இதுல எதுக்கு வேணாலும் நீங்க கொடுக்கலாம். ஆனால் மடுவோடு இருக்கும் கோமாதாவை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். இதை நீங்க கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக, எந்த கடனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அகன்று கொண்டே போகும். புதிதாக வாங்கும் கடன் கூட பிரயோஜனமாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக நீங்க கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால இந்த அகத்திக்கீரை என்பது வியாழக்கிழமை கொடுப்பது கோமாதாவிற்கு மிக மிக நல்லது. ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கிறதும் சாப்பிடுறதும் எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்கள் சாபமோ, முன்னோர்களை நீங்க வழிபடாம இருந்தாலோ, முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காம இருந்தாலோ கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமையில அகத்திக்கீரை உங்க வீட்டுல இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்க வந்து அதை பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் அதை சாப்பிடும் பொழுது நன்றாக இருக்கும். இதனை நீங்கள் கண்டிப்பாக இந்த இரண்டு தினங்கள்ல இந்த கீரை அப்படிங்கிறது இது முக்கியமான கீரைகளாகவும், இது குடும்பத்திற்கு பணத்திற்கும் முன்னோர்களின் வழிபாட்டிற்கும் இந்த கீரை பெரு பெரிதும் உதவுகின்றது அப்படிங்கிற விஷயத்தை நாம சொல்லியிருக்கோம். மற்ற கீரைகள் அரைக்கீரை, முளைக்கீரை, பசலைக்கீரை, அப்புறம் பாலக்கீரை, இப்படி வெந்தயக்கீரை, இப்படி கீரை வகைகள் நிறைய இருக்கின்றன. அது அனைத்தும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த இரண்டு கிழமைகள்ல நம்ம ஏன் முக்கியமா சொல்றோம் அப்படின்னா, அந்த வெள்ளிக்கிழமை என்பது பண விஷயத்திற்கும், ஞாயிற்றுக்கிழமை என்பது பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்திற்கும், பித்ருக்கள் சாபம் தீருவதற்கும் நாம சொல்லியிருக்கோம். அதனால உங்களுக்கு எந்த கிழமையில எந்த கீரை முடியுமோ அந்த கீரையை வாங்கி சாப்பிடுங்க. இன்னும் ஒரு முக்கிய குறிப்பு என்னன்னா, புதன்கிழமை அந்த வெந்தயக்கீரை அப்படிங்கிறத நீங்க சாப்பிட்டாலோ உங்களுக்கு அந்த புதனுடைய அம்சங்கள் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகத்தோடு ஒவ்வொரு கீரை வகைகளும் இணைந்து இருக்கும். இன்னைக்கு நம்ம இந்த விஷயங்களை பார்த்தோம் இல்லையா, இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.